எழுப்புதலை கொண்டு வரதுக்கு முதல்ல நீ உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கர்த்தருக்கு கொடுக்கணும். நான் சொல்கிறது உடனே பணம்னு நினச்சிடாதீங்க. உங்ககிட்ட என்ன மோர் குவாலிஃபைடோ அதை தேவனுக்கு கொடுக்குறவளா இருக்கணும். இன்றைக்கி ஒரு குரூப் இருக்குது, நான் இப்போ சொல்கிறத சரியாக புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில் வரும்போது சில டேலண்ட்ஸ் கொடுத்துருப்பார். சிலர் நல்லா இசை வாசிக்கிறவங்க இருப்பாங்க, சிலர் நல்லா பாடுறவங்க இருப்பாங்க. இப்போ ஊழியத்துக்கு வந்த உடனே அடுத்து அவங்க என்ன செய்ய போகிறாங்க தெரியுமா? அடுத்து என்ன செய்ய போகிறாங்க? இப்போ நல்ல ஒரு வர்ஷிப் பண்ணுறவர், நல்லா பாட்டு பாடுறவர் இருக்கிறார், லைட் மியூசிக் சினிமாக்கெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறார். இப்போ ரட்சிக்கப்பட்டார். வந்தோடனே இங்கே என்ன பண்ணுவார்?
பாட்டு
இங்கே என்ன பண்ணுவார்?
பாட்டு பாடு.
கர்த்தருக்கென்று பாடுவார் இல்லையா? அதான ப்ரொசீஜர் அப்படின்னு யார் சொன்னா? அங்கே பாடினேன், இப்போ நான் கர்த்தருக்கு பாட போகிறேன் அப்படின்னு யார் சொன்னா? அங்கே மியூசிக் வாசித்தேன், இங்கே கர்த்தருக்கு வாசிக்க போகிறேன் அப்படின்னு யார் கூப்பிட்டா? அப்படி கூப்பிடலை. நீ அங்கே பாடிக்கிட்டு இருந்த, கர்த்தர் உன்னை இங்கே கூப்பிட்டுருக்காரு, உன்னை கர்த்தர் இங்கே என்ன வேணாலும் பயன்படுத்துவார்.
ஆமென்.
நீ இங்கே மியூசிக்காக தான் இருக்கணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. நீ என்ன சொல்ற? எங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, அது பெஸ்ட்டு, அது எங்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டு, நான் அதை செய்வேன், கர்த்தருக்காக செய். இன்னைக்கு ஊழியக்காரங்க நிறைய பேர் ஊழியத்துக்கு வரவங்க இல்லை, தம்பி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் நல்லா கீபோர்டு வாசிப்பேன் பாஸ்டர். ஓகே, நீங்கள் வாங்க நம்ம சர்ச்சில் கீபோர்டு வாசிங்க. அங்கேயே அவன் அழைப்பு முடிஞ்சு போச்சு, அவள்தான் ஓவர். அவனை எதுக்கு கர்த்தர் கூப்பிட்டாரு? கீபோர்டு வாசிக்கவா? இல்லை, கர்த்தர் கூப்பிட்டது அவனை பயன்படுத்துறதுக்கு. எதுல பயன்படுத்தணும்னு கர்த்தருக்கு தெரியும். இப்போ மோசே இஸ்ரவேல் எகிப்தில் லேண்ட் அதை ஊர் கட்டுறவராக இருந்த ராமசேசுக்கு ஒரு இன்ஜினியர். இப்போ கர்த்தர் மோசேவை எதுக்கு கூப்பிட்டாரு?
இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்க.
இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க. கர்த்தர் கூப்பிடும் போது, மோசே நீ கொஞ்சம் வா, என்ன எனக்கு இந்த ஆசாரிப்பு கூடாரம் ஒன்று கட்ட வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு நல்ல இன்ஜினியர் வேணும், நீ வரியான்னு கூப்பிடல. கர்த்தர் சொன்னார், நீ அங்கே இருக்கிறது வேற வேலை, இங்கே வேற வேலை. இப்போ பேதுருவை கூப்பிட்டாரு, நீ மனுஷனை மீன்களை பிடிக்கிறவரா இருப்ப, என் கூட வா. எதுக்கு? நான் கடற்கரை ஓரத்தில் தான் ஊழியம் பண்ணுறேன், எனக்கு போட்டு ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படியா? அதுக்காக கூப்பிட்டாரு. சுங்கம் விசாரிக்கிறவனை கூப்பிட்டாரு, மத்தேயுவை, நீ வா. ஏன்? நீ டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, பணத்தெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணுவ, அதனால் நீ வா, நான் உங்ககிட்ட பணப்பைய கொடுக்குறேன்னு சொன்னார். பணப்பை யார் கையில் இருந்துச்சு?
யூதாஸ்.
அப்போ நம்ம நியாயமாக யாரை போடுவோம்?
மேத்யூவை தான் போடணும். ஏன்னா அவர் தான் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட், கரெக்டாக பணத்தை ஹேண்டில் பண்ணுறவர். ஆனால் நம்ம யாருக்கிட்ட ஒப்படைக்கிறோம்? கர்த்தரை பொறுத்த வரைக்கும் உன் டேலண்ட்டு அவருக்கு வேணாம், உன் ஒபீடியன்சி தான் அவருக்கு வேணும், உன் கீழ்ப்படிதல்.
ஆமென்.
அதை நான் எதுக்கு தேவையோ அதுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை உன்னுடைய டேலண்ட் எனக்கு தேவைப்படுமானால் தேவைப்படுற இடத்துல நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் நீ எனக்கு என்ன கொடுக்காத, ஆஃபர் கொடுக்காத. உங்ககிட்ட அழகு இருக்குது, வெகு அழகு இருக்கு, எக்ஸ்ட்ரா குவாலிஃபைட். உடனே நீ என்ன பண்ணக்கூடாது? அரண்மனையில் ஃபேஷன் பரேடு நடத்தக்கூடாது. உடனே அபிஷாக் போய் என்ன பண்ணக்கூடாது? நான் வெகு அழகு, பத்சேபாலை விட, அபிகாயிலை விட, இங்க இருக்கிற அத்தனை பணிப்பெண்களை விட நான் அழகு. நீ என்ன பண்ண போற? நான் அழகாக அலங்கரித்து கொண்டு ராஜாவுக்கு முன்பாக நடனமாட போகிறேன். ஏன்? என் அழகு ராஜாவுக்கு பிரயோஜனப்படும். அவன் சொல்றான், நீ அதுக்கு தேவையில்லை, உங்ககிட்ட இருக்கிற அழகு வச்சுக்கோ, எங்களுக்கு தேவை அனல் உண்டாக்குற வேலை. இல்லைங்க, நான் நல்லா அழகான, நான் நல்லா கீபோர்டு, நான் நல்லா பாட்டு பாடுவேன், நான் நல்லா வந்து கர்நாடக மியூசிக் பாடுவேன். பாடுங்க. என்ன பண்ணலாம்? கேசட் போடலாமா? வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணோம்? இயேசு நல்லவர்னு போய் சொல்லுங்க. ஏன்? அதுதான் ஊழியம். பைபிளில் 5 ஊழியம் தான் இருக்கு. பைபிளில் 5 ஊழியம் தான் இருக்கு. மெய்ப்பன், போதகர், சுவிசேஷகர், அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி.
சுவிசேஷ அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி.
5 தான். பாட்டு பாடுறது ஊழியமே கிடையாது. மியூசிக் வாசிக்கிறது ஊழியமே கிடையாது. ஆராதிக்கிறது ஊழியமே கிடையாது. இது எல்லாம் இந்த 5 வகையான ஊழியத்தில் இருக்கிற எல்லாரும் செய்யணும்.
ஆமென்.
தனியாக இப்படி ஒரு ஊழியன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீ 5 ஊழியம் இருக்கு, இதில் நீ இதை எதில் வேணால் யூஸ் பண்ணிக்கோ. ஆனால் நீ செய்ய வேண்டிய ஊழியம் இதுதான். ஒன்று நீ அப்போஸ்தலனா இருக்கணும், இல்லை தீர்க்கதரிசியாக இருக்கணும், இல்லை சுவிசேஷகனாக இருக்கணும், இல்லை போதகர் மெய்ப்பராக இருக்கணும். இந்த ஊழியத்தில் உனக்கு தேவைப்பட்டால் பாட்டை யூஸ் பண்ணிக்க, பாட்டை ஊழியமாக்காத. இதில் தேவைப்பட்டால் மியூசிக்கை யூஸ் பண்ணிக்க, மியூசிக்கை ஊழியமாக்காத. நீங்கள் யார்? நான் ஒர்ஷிப் ஒரு தம்பி வந்தான் தஞ்சாவூரில், அண்ணே நீங்கள் தான் என்னை டெடிகேட் பண்ணணும்னு சொன்னான். பண்ணிடலாம்ப்பா தம்பி, என்ன ஊழியம் பண்ண போகிறேன்னு கேட்டேன். ஒர்ஷிப் லீடர் ஆகலான்னு இருக்கிறேன்னா. அப்படி ஒரு ஊழியம் எனக்கு பைபிளில் இல்லை, நீ எதுக்கும் நல்லா செக் பண்ணிட்டு வான்னு சொன்னேன். என்ன அவனுக்கு கோவம் வந்துருச்சு, உண்மையிலே கோச்சிக்கிட்டான். என்னென்ன இப்படி சொல்கிறீங்க, ஆண்டவர் என்னை ஒர்ஷிப் லீடர் தான் கூப்பிட்ருக்காரு, கன்ஃபார்மாக இருக்காது தம்பின்னு சொன்னேன். ஏன் பைபிளில் அப்படி ஒரு ஊழியமே புதிய ஏற்பாட்டில் இல்லை. அப்போ ஒர்ஷிப்பே இல்லையா? இருக்கு. யார் இல்லைன்னா ஊழியத்தில் இதெல்லாம் இருக்கு. இப்போ ஒர்ஷிப்புன்னு ஒரு சர்ச் இருக்கா? சர்ச்சில் ஒர்ஷிப் இருக்கா?
சர்ச்சில்
சர்ச்சில் தானே ஒர்ஷிப் இருக்குது. நம்ம செய்தி கொடுக்குறோம், பாட்டு பாடுறோம், ஒர்ஷிப் பண்ணுறோம், இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி இருக்குது, அப்புறம் கிராம ஊழியம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அதில் ஆராதிக்கிறதும் ஒரு வேலை. வர்ஷிப்புக்குன்னு ஒரு சர்ச் இருக்கா? அப்படி ஒரு ஊழியம் இருக்கா? அந்த சபையில் போன உடனே ஆராதிக்க தொடங்குவாங்க, முடியும் போது ஆராதிச்சு அமுச்சு வச்சுருவாங்க. அப்படி இருக்குதா? கிடையாது. அப்படி ஒரு ஊழியமே கிடையாது. இன்னைக்கு அப்படித்தான் அவங்கவுங்க அவங்க டேலண்ட்டை கொண்டு வந்து அந்த டேலண்ட்டுக்கு ஒரு ஊழியத்தை தொடங்கிட்டாங்க. அதை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க? பிரபலப்படுத்தி அதை ஏதாவது செஞ்சு அப்புறம் சொல்கிறாங்க இதுதான் என் ஊழியம். இல்லை, ஊழியம் என்பது உங்ககிட்ட இருக்கிறத மொத்தத்தையும் கர்த்தருக்கு கொடுப்பது. எது தேவையோ அதை எடுத்து கர்த்தர் பயன்படுத்துவார். தேவைப்பட்டால் இவங்க நினச்சிப்பாங்க, நான் மீனவர், நான் வந்துட்டு இயேசுநாதர் கூட ட்ராவல் பண்ணால் கடலில் போகும்போது வரும்போதும் நான் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு இயேசுநாதருக்கு எப்படி இருப்பேன்? யூஸ்ஃபுல்லாக இருப்பேன். I am a boat driver அப்படின்னு. ஆண்டவர் பார்த்தாரு, நீ யார்? நான் டிரைவர். நீ? நான் வலை பின்றவர். ஓ, நீங்கள் இன்னும் டிரைவராகவும் வலை பின்றவராக இருக்கிறீங்களா? சரி, ஒரு தலகாணி கிடைக்குமா? ஏன் படுக்கலான்னு பார்க்குறேன். படுங்க ஆண்டவரை, நாங்கள் பார்த்துக்குறோம். கண்ணை மூடி திறங்க, அக்கறையில் கொண்டு போய் ஜாயின் பண்ணி சேர்த்துட்றோம். எப்படி போட்டு ஓட்டுறோன்னு மட்டும் பாருங்கள், நானும் தான் பார்க்க போகிறேன். படுத்தாச்சு. எழுப்புறான், ஆண்டவரே நாங்கள் சாக போகிறோமே, கவலை இல்லையா? போட்டு என்னாச்சு? சரி, ஏன் இவரை எழுப்புனா? இவர் என்ன நல்லா போட்டு ஓட்டுவாரா? இதுக்கு முன்னாடி ஓட்டியிருக்காரா? இல்லை இல்லை. ஏன் இவரை எழுப்புனா? இவர் தச்சனின் மகன் தானே பேசிக்கா, இவரை ஏன் எழுப்புனா? இப்போ தான் அவனுக்கு அறிவு வருது, போட்டு ஓட்டுறதுக்காக நான் அந்த போட்டில் வரல, நான் வலை பின்றதுக்காக இந்த போட்டில் வரல, நான் அப்போஸ்தலனாக வந்திருக்கிறேன். போட்டை ஓட்டுறவர் ஒருத்தர் இருக்கிறாரு, இவர் தான் போட்டை ஓட்டுறவர். என் வேலை போட்டு ஓட்டுறதில்ல, நான் அப்போஸ்தலன். எனக்கு வேலை இதுதான். உனக்கு அங்கே என்ன வேலையோ அதை அங்கே வச்சுக்கோ. தேவைப்பட்டா கர்த்தர் இங்கே யூஸ் பண்ணிப்பார். ஆனால் அதை இங்கே கொண்ட நிறைய பேர் கொண்டு வருவாங்க. கொண்டாந்துட்டு நான் இதை வந்து இது அதை வந்து கொண்டு வரலாம், அவங்க அதோட காணாமே போயிடுவாங்க, அதோட அப்படியே இருப்பாங்க. அவங்க ஊழியத்தில் ஒரு மேன்மை இருக்காது, உயர்வு இருக்காது. கர்த்தர் பார்ப்பாரு, வந்துட்டாங்கல்ல, நம்பி வந்துட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வயலின் வாசிக்கிறவர் வந்துட்டார், எனக்கு வயலின் வாசிப்பது தான் ஊழியம். கர்த்தர் பார்ப்பாரு, அப்படி ஒரு ஊழியம் இல்லைடா தம்பி. இல்லை இல்லை, வயலின் வாசிக்கிறது ஊழியம். ஓகே ரைட், வாசி. அவர் அப்புறம் கீவோ அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு கேசட்டுகளுக்கு வாசிச்சுக்கிட்டு அவர் ஒரு கேசட்டை போட்டு விட்டு ரெக்கார்டிங்க்கு வாசிச்சுட்டு அப்புறம் போக போக கல்யாணங்களுக்கு வாசிப்பார், எல்லாத்துக்கும் வாசிப்பார். ஆனால் இப்போ என்ன, முன்னாடி எல்லா கல்யாணத்துக்கும் வாசித்தார், இப்போ கிறிஸ்தவ கல்யாணத்துக்கு மட்டும் வாசிப்பார்.
முந்தி எல்லா பாட்டுக்கும் வயலின் வாசிச்சாரு, இப்போ கிறிஸ்டின் பாட்டுக்கு மட்டும் வாசிப்பார். ஏன்னா இப்போ அவர் ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வந்திருக்கிறார். அப்படி ஒரு ஊழியமே இல்லை. ஆனால் கர்த்தர் அவங்களையும் சரி ஓகே ரைட் வாசிட்டு போ, வந்துட்டியே என்ன செய்ய? ஆண்டவரே இந்தாங்க என் வயலின் இங்கே இருக்குது, நான் வந்திருக்கேன், என்னை எடுத்து பயன்படுத்துங்க. வயலின் வாசிக்கிற நீ போதகராய் மாறலாம், வயலின் வாசிக்கிற நீ சுவிசேஷகராய் மாறலாம், கீபோர்டு வாசிக்கிற நீ தீர்க்கதரிசியாய் மாறலாம். உன் ஊழியத்தில் எங்கேயாவது வயலின் தேவைப்படும், அப்பொழுது கர்த்தர் அதை பயன்படுத்திக் கொள்வார். தேவைப்படாமலும் போகலாம். கர்த்தருக்கு தேவை வயலின் அல்ல, நீ. கர்த்தருக்கு தேவை உன் அழகல்ல, அபிஷாக். அபிஷாக்கோடைய அழகு தேவைப்படாது கர்த்தருக்கு. கர்த்தருக்கு தேவைப்படுவது அபிஷாக் தான். அழகு அனலை உண்டாக்காது, அபிஷாக் தான் அனலை உண்டாக்க முடியும். நீ தான் ஊழியத்துக்கு கர்த்தருக்கு தேவை. இன்னைக்கு ஒரு குரூப் உக்காந்துக்கிட்டு நான் அழகு, வெகு அழகு. அபிஷாக் சொன்னா என் அழகெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டேன், அது எக்கேடே கெட்டு போகுது, அதனால் பிரயோஜனம் இல்லாமல் போகுது. என் வேலை என் ராஜாவை அனலாக்குவது. இப்போ அபிஷாக் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டா பாருங்களேன், அதான் பெரிய விஷயம். வசனம் சொல்லுது, 15வது வசனம் வாசிங்க பார்ப்போம். 15.
அப்படியே பத்சேபாள் பள்ளியறைக்குள் ராஜாவினிடத்தில் போனாள்.
ம் ம்
ராஜா மிகவும் வயது சென்றவனாயிருந்தான். சூனேம் ஊராளாகிய அபிஷாக் ராஜாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள்.
ம் ம் ம்
பத்சேபாள் குனிந்து ராஜாவை வணங்கினாள். அப்பொழுது ராஜா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான்.
பத்சேபால ராஜாவுக்கு தெரியுதா? தெரியுதா இல்லையா? 4வது வசனம். ஆனாலும் ராஜா அவளை,
அறியவில்லை.
அப்போ ஊழியம் தொடங்கும் போது ராஜாவுக்கு யாரு யாரையுமே தெரியாது, கோமா ஸ்டேஜ். ஆனால் ஊழியம் முடிக்கும் போது பத்சேபாலை அவனுக்கு தெரிகிறது.
Yes, Lord. Oh, hallelujah, hallelujah.
அபிஷாக்குடைய ஊழியம் Success. இதுதான்.
தேவனே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
இப்படி ஊழியம் பண்ணாதான் ஊழியம் சக்சஸ் ஆகும். கொடுக்கப்பட்ட வேலை அப்பதான் சக்சஸ் ஆகும்.
ஸ்தோத்திரம்.
இல்லை உன் அழகை கவனிச்சுக்கிட்டு நீ தேவ சமூகத்தில் நிற்காம உன்னை இழக்காம நீ நான் இப்படி தாங்க, சிலர்லாம் இருக்கிறான், நான் இப்படி தான், நான் இதான் டிசைன், இப்படி இருந்தால் தான் நான் இந்த மாதிரி தான் ஆண்டவர் சொல்வார். நீ அப்படியே இரு, நீ அப்படியே இரு. நான் சில நேரத்தில் வாலிபர்கள் தம்பிங்கெல்லாம் ஊழியத்துக்கு வருவாங்க. வரும்போது கேட்பாங்க, அண்ணே மினிஸ்ட்ரி என்ன செய்யணும்? நீ ஒன்றும் செய்ய வேணாம், கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய், அவ்வளோதான் மினிஸ்ட்ரி. ஊழியக்காரன் எப்படி இருக்கணுமா? அக்னி ஜுவாலையாக இருக்கணுமா? சங்கீதம் சொல்லுது, அவர் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியர்களை அக்னி ஜுவாலையாகவும்.
அக்கினி ஜுவாலையா, அக்கினி ஜுவாலை.
அப்போது இந்த அக்கினி இருக்கு பாருங்க, அதுக்கு ஷேப்பே இருக்காது. அக்கினிக்கு என்ன இருக்காது? ஷேப் இருக்காது. அது இப்படித்தான் இருக்காது. எந்த பக்கம் காற்றடிக்குதோ அது அந்த பக்கம் போயிட்டே இருக்கும். கர்த்தர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி அவன் போயிட்டே இருக்கணும். அவனுக்குன்னு ஒரு ஷேப். அப்படி போகும்போது தான் இந்த காத்தோட அக்கினி சேர்ந்தா அதுக்கு பேர் என்ன தெரியும்ல?
அதுக்கு பேர் என்னது? இந்த அக்கினியும் காற்று ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா காட்டு தீம்பாங்க. அப்படியே காற்று சேர்ந்து அடிச்சு கொண்டு போகும் பாருங்க. இந்த காற்றை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இப்போ இதே அக்கினி ஒரு ஷேப்புக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வுக்குள்ளே இருக்கு. நான் இந்த பர்னருக்குள்ளே தான் எரிவேன். குறைச்சிக்கலாம், அதிகமாக்கிக்கலாம். எவ்வளோ அதிகம் வச்சாலும் அந்த ஷேப்பு தான். இப்படி தான் அக்னி எரியும். வேற மாதிரி என்ன செய்யாது, எரியாது, அவ்வளோதான். ஆனால் அக்கினிக்கு ஷேப் கிடையாது. அது போகிற போக்கில் போயிட்டே இருக்கணும். நான் இப்படித்தான், நான் இதுதான், நான் இந்த மாதிரி தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி தான் வாழ்வேன், ஆஹ, எதுவும் செய்யக்கூடாது. ஆண்டவரே, நீர் எப்படி நடத்துகிறீரோ, எங்கே படுக்க வைக்கிறீரோ, என்ன சாப்பாடு கொடுக்குறீரோ, எந்த இடத்துக்கு போக சொல்கிறீரோ, போயிட்டே இருக்கணும். உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் கர்த்தர் போகிற போக்கில் போங்க, கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற விதமே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அக்கினி மாதிரி இருப்பீங்க, எல்லாத்தையும் பச்சிக்கிட்டு பச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒருவரும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. காரணம், உன்னை கொண்டு போகிற காத்து உன் தேவனாகிய கர்த்தர். இன்னைக்கு ஊழியத்துக்கு வரும்போதே டிசைன், ஊழியத்துக்கு வரும்போதே டிசைன். 3 நாள் கூட்டம், எனக்கு இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு கொடுக்கணும். உன் கதை அங்கேயே ஓவர். You are limited. நீ கேஸ் ஸ்டவ்க்குள்ள இருக்கிற அக்கினி மாதிரி. கூட்டத்துக்கு இவ்வளோ கொடுக்கணும், அவ்வளோ கொடுக்கணும், எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான், எதுவும் கிடையாது. கர்த்தர் கூப்பிட்டா வருவேன், கர்த்தர் போக சொல்கிற இடத்துக்கு போவேன், கர்த்தர் பேச சொல்கிறத பேசுவேன். உன்னை தடுக்கிற அதிகாரம் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கு. போயிட்டே இரு, கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிற விதமே வித்தியாசமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் இந்த டிசைன்குள்ளே மாட்டிக்கிட்டான். சிலது உன்னால் முடியாது. சில உதாரணம், இப்போ உனக்கு வந்து சுகர் இருக்குது, நீ ஸ்வீட் சாப்பிட முடியாது. போகிற இடத்துல ஸ்வீட் கொடுக்குறாங்க, வேணாம், ஏன் எனக்கு உடம்புக்கு முடியாது, அது வேற. எனக்கு டெய்லி 1 கிலோ ஸ்வீட் கொடுத்தா தான் நான் மேடையே ஏறுவேன். ஏன்? இன்றைக்கி குலாப் ஜாமுன் கொடுத்துருங்க, நாளைக்கு ரசமலாய் கொடுத்துருங்க. ரசமலாய் இல்லாவிட்டால் பிரதர் பேச மாட்டார். காலையில் ஜாங்கிரி 1/2 கிலோ, ஆண்டவர் சொல்வார் நீ போதும். ஏன்? அவன் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கான், உனக்கு ஜாங்கிரி கொடுத்தலாம் நாங்கள் ஊழியம் பண்ண முடியாது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே. சில ஆட்கள்லாம் கேள்விப்படுறோம், பாவமாக இருக்குது. அவங்கெல்லாம் தேவன்கிட்ட வந்து எப்படி தான் என்ன நீதி நியாய தீர்ப்பு வாங்குவாங்கன்னே தெரியாது. உன்னுடைய வேலை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து போவது, அவ்வளோதான். அல்லேலூயா. கடைசியாய் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு முடிக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு தாவீது வயது சென்றவனாய் இருந்தான். வசனம் இருக்கு, மிகவும் வயது சென்றவனாய் இருந்தான். அடுத்து 1வது வசனத்தில் விருத்தாப்பியனான போது, வயது சென்ற விருத்தாப்பியன். இவ்வளோ வயசான தாவீதை ஏன் இந்த அபிஷாக் எழுப்பணும்? இவ்வளோ வயது சென்ற தாவீதை ஏன் எழுப்பணும்? நீங்கள் போய் பாருங்கள், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே 80 ஆகி போச்சு, 90 ஆகி போச்சு, அதுக்கு மேலே இதுக்கு மேலே என்ன வாங்கி கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லைங்க. அப்படியே அப்படி டாக்டர்ஸ்டே போனீங்கன்னா ஒரு 60 வயசு வரைக்கும் எல்லா ஆப்ரேஷனும் பண்ணிடுவாங்க. 60 70 ஆன பிறகு ஆப்ரேஷனுக்கு இந்த உடம்பு என்ன செய்யாது, தாங்காது. அப்படியே போகிற வரைக்கும் போட்டோம் விடுங்க, ஏன் அப்போ ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் அப்படின்றவாங்க. இப்போ மிகவும் வயது சென்ற தாவீதை இவ்வளோ தியாகம் பண்ணி வாழ்க்கையை பணையம் வச்சு தன் அழகெல்லாம் வச்சு ஏன் எழுப்பணும், என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசியாய் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், வாசிங்கள். 17வது வசனம் வாசிங்க.
அதற்கு அவள், என் ஆண்டவனே, எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலமோன் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை கொண்டு உமது அடியாளுக்கு ஆணையிட்டீரே.
ம் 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 ம்
இப்பொழுது இதோ அதோனியா ராஜாவாகிறான்.
ம்
என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் அதை அறியவில்லை.
நல்லா கவனிங்க. இப்போ தாவீது ஏந்திரிச்சா மட்டும்தான் சாலமோன் ராஜாவாக முடியும். தாவீது ஏந்திரிக்காம செத்துட்டானா அதோனியா ராஜாவாயிடுவான். நீயும் நானும் இந்த சின்ன பெண், சிறு பெண் தான் சபை, கடைசி காலத்து சபை. நிறைய பெரிய பெரிய ஊழியர்கள், பெரிய பெரிய சபைகள் எல்லாம் படுத்துருச்சு, அனல் உண்டாக்க முடியாமல் போயிருச்சு. இப்போ இந்த கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தை இந்த கடைசி காலத்தில் அனல் உண்டாக்கக்கூடிய பொறுப்பை சின்ன சபையின் கையில், அபிஷாக் என்கிற சிறு சபையின் கையில் கர்த்தர் ஒப்படைச்சிருக்கிறார். நீயும் நானும் எழும்புனா மட்டும்தான் அடுத்த தலைமுறை ராஜாவாக சாலமோன் மாற முடியும். அடுத்த தலைமுறை கிறிஸ்தவன் நிற்கும். வருகை தாமதிச்சா அடுத்த தலைமுறைக்கு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை கொண்டு போகிற பொறுப்பு இந்த அபிஷாக் கையில தான் இருக்கு. தாவீது எழுந்திருக்கல, அதோனியா ராஜாவாயிடுவான். தாவீது எழுந்திருக்கல, நாம மட்டும் இப்ப வசனத்துக்குன்னு ஒரு சபை எழும்பல, வசனத்துக்குன்னு ஒரு ஊழியக்கார கூட்டம் எழும்பல, கள்ள உபதேசக்காரனோ கிரேஸ் டாக்டரின் உள்ளவனோ ப்ராஸ்பரிட்டி டாக்டரின் உள்ளவனோ அடுத்த தலைமுறை அத்தோனியாக்கள் உருவாயிருவாங்க. நமக்கு தேவை கர்த்தருடைய ஊழியனாகிய சாலமோன் தேவைப்படுகிறான். அவனை ராஜாவாக்குவதற்கு இப்பொழுது ஒரு அபிஷாக் ஆண்டவருக்கு கண்டிப்பாய் தேவை.
இப்படி தன் ஜீவனை பணயம் வைத்து, தன் அழகை பணயம் வைத்து, தன் திறமையை பணயம் வைத்து, கர்த்தருக்காக தன் வாழ்நாளை பணைய வைக்கிற ஒரு குரூப் இப்ப எழுமுனா மட்டும்தான் அடுத்த தலைமுறை கிறிஸ்தவம் அனல் உள்ளதாக இருக்கும். கிறிஸ்துவின் ராஜ்யபாரம் அடுத்த தலைமுறைக்கு போகும். இல்லாவிட்டா போகாது. இன்னைக்கு நிறைய அத்தோனியாக்கள் எழும்பிட்டாங்க. கள்ள உபதேசக்காரன் எழும்பிட்டான். வாலிபர்களை குறி வச்சு ஒரு பெரிய கூட்டம் அடுத்த தலைமுறையை நாசமாக்குற ஓநாய்கள் ரெடி ஆயிருச்சு. பவுல் சொல்றாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். இப்ப நாம எழும்பல, தாவீதை எழுப்பல, கிறிஸ்துவின் ராஜ்யபாரத்துக்கு ஒரு வைராகியம் உள்ள சபை எழும்பாவிட்டால் அடுத்து அத்தோனியாக்கள் ஊர் ஊரா எழும்புவான். இப்பவே மோசம் போக்க தொடங்கிட்டான். கிறிஸ்தவத்துல எது கிறிஸ்தவன்னு தெரியாம நிறைய வாலிபர் கூட்டம் நாசமாக்கிட்டு இருக்குது. அவனை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகர் மாதிரி ஆடுறதும், சினிமா நடிகர் மாதிரி ஓடுறதும், அரசியல்வாதி மாதிரி பேசுறதும், மிமிக்ரி பண்றதும் தான் அவன் கிறிஸ்தவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா வசனத்துல அஸ்திவாரம் போடுற சபை தான் உண்மையான கிறிஸ்தவம்னு வசனத்துக்காக ஒரு கூட்டம் எழுமனா மட்டும்தான் அதோனியா அல்ல சாலமோன் ராஜாவாக முடியும். நீ இப்போ வைராக்கியம் வரல உனக்கு, இப்போ நீ ஒப்பு கொடுக்கல, அடுத்த தலைமுறை கிறிஸ்தவம் இன்னும் மோசமாகும். இப்பவே சபைக்குள்ள எல்லாவித அக்கிரமும் வந்துருச்சு. இப்பவே சபைக்குள்ள டிவோர்ஸுங்கிறது வந்துருச்சு. இனி போக போக ஓரினை சேர்க்கை வரும். இனி போக போக சபை விபச்சாரத்தில் விழும். இனி சபை போக போக செழிப்பின் உபதேசத்தில் போய் மாட்டிக்கொள்ளும். அதற்கு பிறகு வசனத்துக்குன்னு எழும்புற கூட்டம் ரொம்ப கம்மியா போயிடும். ஏன்? வசனம் பேசுற ஊழியக்காரனையும் வசனம் பேசுற சபையும் அவர்கள் நிராகரித்து தள்ளுவார்கள். சாலமோனை நிராகரிச்ச மாதிரி வேற வழியே கிடையாது. தாவீது எழும்பிதான் ஆகணும். இப்ப அவனை எழுப்புற ஒரு அபிஷாக் இப்ப தேவை கண்டிப்பா. நீ யாரா வேணா இரு, நீ படிச்சிருக்கிற படிக்கல, ஆண்டவருக்கு கவலை கிடையாது. உனக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லை, ஆண்டவருக்கு கவலை கிடையாது. நீ எந்த ஜாதி, ஆண்டவருக்கு கவலை கிடையாது. நீ வந்து எந்த இடத்துல ஆனா பெண்ணா, ஆண்டவருக்கு கவலை கிடையாது. கர்த்தருக்கு தேவை தன்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிற ஒரு அபிஷாக் இப்பொழுது கர்த்தருக்கு தேவை. ஆண்டவர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். உன் மூலமாக ஒரு எழுப்புதல் வரும். ஏன் வேம்பாரில் இருக்கிற இந்த சின்ன சர்ச்சு ஏதோ ஒரு மூலையில் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு மூலையில் இருந்த 120 பேர் தான் உலகத்தின் மொத்த எழுப்புதலுக்குமே காரணமாக அமைந்தார்கள். தான் வசனம் சொல்லுது, உலகத்தை தலைக்கீழாய் மாற்றுகிறவர்கள் இங்கேயே வந்து விட்டார்கள்னு.
ஏன் உன் சபை அப்படி மாறக்கூடாது? நீங்க அதுக்குன்னு பெருசா படிச்சு நீங்க போயிட்டு அமெரிக்கால பிரசங்கம் பண்ணணும், ஐரோப்பால பிரசங்கம் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஒரு மனதோடு கூட உன் சபையில கூடி நீ உண்மையா ஜெபம் பண்ணினா உன்னை எடுத்து வல்லமை உள்ள கருவியாய் கர்த்தர் பயன்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு தேவை ஒரு கூட்டம் மட்டும்தான், ஒரு அபிஷாக் தான், ஒரு யோசுவா தான். ஆனால் கர்த்தர் பயன்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன்னுடைய அடுத்த 10 வருஷம் வருகை தாமதிக்குமானால் கர்த்தருக்கென்று அடுத்த தலைமுறை உருவாக்குற சபையா நீ மாறணும். ஒரு வைராகியம் உள்ள ஆவிக்குரிய சபையா மாறணும். வசனம் தான் சபைக்கு அஸ்திவாரங்கிறத நிரூபிக்கிற சபையா மாறணும். நீ நினைச்சிடக்கூடாது அவனுங்களை மாதிரி நீயும் போயிடக்கூடாது. அவங்களுக்கிட்ட வசனம் இல்லை, இருந்தாலும் அது போலியான வசனம், அது மோசம் போக்குற வசனம், அது ஓநாய்களின் வசனம், அது ஏரோதோடைய உபதேசம், அது புளித்த மாவு, அது சபைக்குள்ள வரக்கூடாது. நீயும் நானும் எழும்பித்தான் ஆகணும். வைராக்கியமா எழும்பணும், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமா மாறணும். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீ யாரா இருந்தாலும் கவலையப்படாது, முழங்கால் போடு, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடு. ஆண்டவரே, அந்த அபிஷாக்கை போல என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லுங்க. நாம ஜெபம் பண்ண போகிறோம். இப்பொழுது கர்த்தர் எடுத்து பயன்படுத்த போகிறார். ஒவ்வொருத்தரையும் உன் இருதயத்தினுடைய ஆழத்தை கர்த்தர் பார்க்கிறார், உன் உண்மைத்தன்மையை பார்ப்பார்.